ஸ்ரீ குருப்யோ நமஹ. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா. சம்ஸ்கிருதத்தில் ஆரம்பத்திலேருந்து சம்ஸ்கிருதம் படிக்கணுன்னா அவளுக்கு கொஞ்சம் ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்கக்கூடியதான வகையில் இந்த சான்ஸ்கிரிட் லேர்னிங் சீரீஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இது வரைக்கும் ஆரம்பத்திலேருந்து உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், அதிகமாக உபயோகப்படுத்தக்கூடிய கூட்டெழுத்துக்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ நாம் பார்க்கக்கூடியது சங்கியா வாச்சக சப்தங்கள் அப்படின்னு பேர். அதாவது எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா numerals, தமிழில் எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி எழுதுறது, அதோடையதான உச்சாரணம் எப்படி அப்படிங்கிறத நாம் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். உங்களுக்கு முதல் காலமில் கொடுத்துருக்கிறது முதல்ல இருக்கக்கூடியது சான்ஸ்கிரிட் numbers அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதாவது தேவநாகரி எழுத்தில் numbers, அதுக்கு பக்கத்துலேயே அந்த ரோமன் அரபிக் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை அரபிக் numerals அப்படின்னு சொல்லுவோம். நாம் எழுதக்கூடியதான 1 2 3. அதுக்கும் பக்கத்தில் ரெண்டாவது காலமில் அந்த 1 2 அப்படிங்கிறதெல்லாம் சான்ஸ்கிரிட்டில் எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற எழுத்து, அந்த உச்சரிக்கக்கூடியதான சம்ஸ்கிருத எழுத்துக்கு நிகரான ரோமன் டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுதான் உங்களுக்கு 3 காலமில் இருக்குது. இப்போ நாம் பார்த்தோம் அப்படின்னாலே இந்த ரோமன் அரபிக் numerals அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எழுதக்கூடிய 1 2த்துக்கு சம்ஸ்கிருத எழுத்தோடு நிறைய ஒத்துப்பட்டு போகிறத நாம் நிறையா பார்க்குறோம். அதெல்லாம் ஹையர் லெவலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா எவல்யூஷன் ஆஃப் லாங்குவேஜஸ் அப்படின்னு வர இடத்துல நிறையா டிஸ்கஸ் பண்ணுவோம் நாம். இப்போதைக்கு எப்படி எழுதுறது, அதோடைய உச்சரிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எப்படி எழுதுறது அப்படிங்கிறத நீங்கள் ஸ்க்ரீனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உச்சரிப்பை மட்டும் நான் சொல்கிறேன். ஏக அப்படின்னாக்க 1, த்வி அப்படின்னாக்க 2, த்ரீணி அப்படின்னாக்க 3, சத்வாரி 4, பஞ்ச 5, ஷட் 6, சப்த 7, அஷ்ட 8, நவ 9, தச 10.
இப்போ மெயினாக இந்த பதிவுடையதான நோக்கம் என்ன அப்படின்னாக்க, எல்லாருக்கும் 1 2 3 நல்லா எழுதி பழகிக்கணும். ஏன் அப்படின்னாக்க, அப்போ தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு சம்ஸ்கிருதம் புஸ்தகம் படிக்கும்போது அதில் சம்ஸ்கிருத எழுத்தில் நம்பர் போட்டிருந்தது அப்படின்னாக்க உங்களுக்கு படிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக இந்த எழுதி நல்லா பார்த்துக்கோங்க. 1லிருந்து 9 வரை அது எழுத தெரிஞ்சிருத்துனாலே மிச்ச எல்லா நம்பரையும் நாம்பளே எழுதிடலாம். இது 10க்கு மேலே இருக்கக்கூடியது எல்லாத்துக்கும் ஒரு 100 வரைக்கும் எதிர்வரக்கூடியதான சமயத்தில் வீடியோ போடுறேன். இதுக்கு அப்புறம் இதனுடையதான அடுத்த லெவல் பார்த்தோம் அப்படின்னாக்க சங்கியேய சப்தாகா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு. அது என்ன அப்படின்னாக்க 1வது, 2வது, 3வது, 4வது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் ஹையர் லெவலில் வரக்கூடியது. இப்போ அடிப்படை நிலையில் இருக்கக்கூடியவா 1லிருந்து 10 வரைக்கும் இருக்கிற எண்களை எழுதுறதுக்கு நல்லா பார்த்து பரிச்சயம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதிஷம்.